வணக்கம் நண்பர்களே.
இந்த வீடியோவை பார்க்கின்ற அருள் செய்த இறைவன் உங்கள் அனைவருக்கும் முதல் நன்றி. நான் நாளைய சரித்திரம் சேனலுக்கு வரவேற்கிறேன். தமிழ்நாட்டின் அழகிய மாணவர்களே, SSLC, +2, TNPSC அல்லது வேறு எந்த தேர்வுக்கும் தயாராகிறீர்களா? இரவு படுத்து தூங்காம காலை எழுந்து படிக்கிறீர்களா? ஜெயிப்பது நிஜம். வீடியோ முடியும் முன் உங்கள் மனதில் இருக்கும் அந்த பயத்தை விரட்டி வெற்றியின் தீபம் ஏற்றித் தருவேன்.
படிப்பதற்கான சிறந்த நேரம் காலை நேரமா அல்லது இரவு நேரமா என்று உங்களுக்கு எப்போதாவது குழப்பம் ஏற்பட்டுள்ளதா? இந்த வீடியோவில் அதற்கான அறிவியல் விளக்கத்தை காணலாம். பள்ளி அல்லது கல்லூரி மாணவர்களுக்கு இது ஒரு பெரிய குழப்பமான கேள்வியாக உள்ளது. இன்று இந்த பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைக்க அறிவியல் பூர்வமான உண்மையை ஆராய்வோம். பெற்றோர்கள் பெரும்பாலும் அதிகாலை எழுந்து படி, அப்போதுதான் மூளையில் பதியும் என்று சொல்வார்கள். இதன் பின்னணியில் என்ன இருக்கிறது? ஆனால் சில மாணவர்களோ நள்ளிரவுக்குப் பிறகுதான் எந்த தொந்தரவும் இல்லாமல் படிக்க முடியும் என்று நினைக்கிறார்கள். சரி, இந்த இரண்டு நேரங்களில் எது சிறந்தது? அதிகாலை படிப்பதா அல்லது இரவு முழுக்க விழித்திருந்து படிப்பதா? இதற்கான பதிலை இப்போது பார்ப்போம். முதலில் அதிகாலை படிப்பை பற்றி பார்ப்போம். இதைத்தான் நாம் பிரம்ம முகூர்த்தம் என்று அழைக்கிறோம். அழகிய சூரிய உதயத்தின் போது மனதில் ஒரு அமைதியும் புத்துணர்ச்சியும் நிலவும். இது படிப்பதற்கு ஏற்ற சூழலை உருவாக்குகிறது. அறிவியல் ரீதியாக அதிகாலை 4 மணி முதல் 7 மணி வரை உங்கள் மூளை ஒரு பஞ்சு போல செயல்படும். நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்திலிருந்து எழுந்திருப்பதால் மனம் சோர்வின்றி புத்துணர்ச்சியாக இருக்கும். இந்த நேரம் தியரி பாடங்கள், வரலாறு அல்லது ஃபார்முலாக்களை மனப்பாடம் செய்வதற்கு மிகச் சிறந்தது. நினைவாற்றல் திறன் அதிகமாக இருக்கும். அப்படியானால் இரவு மாணவர்கள் தவறா? நிச்சயமில்லை. உலகெங்கிலும் பல அறிவாளிகள் இரவு ஆந்தைகள், NightOwls இருந்திருக்கிறார்கள். இரவு நேரத்தில் கிடைப்பதுதான் மிகப்பெரிய பலம். அதுதான் ஊசி விழுந்தாலும் கேட்கும் அமைதி. இரவில் டிவி சத்தம் இல்லை, வாகன போக்குவரத்து இல்லை, வாட்ஸ்அப் நோட்டிஃபிகேஷன் தொந்தரவுகள் இல்லை. இந்த அமைதி ஆழ்ந்த கவனத்திற்கு உதவுகிறது. இந்த அமைதியான நேரம் கணிதம், புரோகிராமிங் அல்லது ஆக்கப்பூர்வமான சிந்தனை தேவைப்படும் சிக்கலான பாடங்களுக்கு மிகவும் சிறந்தது. சரி, அதிகாலையா இரவா? இறுதி முடிவு என்னவென்றால், நீங்கள் உங்கள் உடல் கடிகாரத்தை, Body Clock கேட்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் தனித்துவமானவன். உங்களுக்கு எப்போது புத்துணர்ச்சியாக உணர்கிறீர்களோ அதுவே உங்களுக்கு சிறந்த நேரம். நீங்கள் அதிகாலை 5 மணிக்கு சுறுசுறுப்பாக இருந்தால் நீங்கள் ஒரு ஏர்லி பேர்ட். இரவு 10 மணிக்கு மேல் உங்கள் மூளை சுறுசுறுப்பானால் நீங்கள் ஒரு நைட் அவுல். மிக முக்கியமான விஷயம் நேரம் அல்ல. நீங்கள் படிக்கும்போது எந்த அளவுக்கு கவனம் செலுத்துகிறீர்கள் மற்றும் அந்த பழக்கத்தில் எவ்வளவு தொடர்ச்சியாக இருக்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். எனவே நண்பர்களே, நீங்கள் இனி குழப்பமடைய வேண்டாம். உங்கள் உடலுக்கு எது சௌகரியமோ அந்த நேரத்தில் முழு கவனத்துடன் படிக்கத் தொடங்குங்கள். நீங்கள் அதிகாலையில் படிப்பவரா அல்லது இரவில் படிப்பவரா? உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள் மற்றும் மேலும் பல உதவிக்குறிப்புகளுக்கு குழு சேரவும். படியுங்கள், சாதியுங்கள். நன்றி. பை.